வணக்கம். உங்க டீமோட பெர்ஃபார்மன்ஸ அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இன்னைக்கு நாம ஜென் கெம் எழுதின யூனிகார்ன் டீம் புத்தகத்திலிருந்து ஒரு செம பவர்ஃபுல்லான ஐடியாவை பத்தி பார்க்க போறோம். இது உங்க டீமை நீங்க பாக்குற விதத்தையே மொத்தமா மாத்திடும் பாருங்க.
சரி, யூனிகார்ன் அப்படிங்கிற வார்த்தையை கேட்டதும் நம்ம மனசுல என்ன தோணும்? பெரும்பாலும் தனியா நின்னு கலக்கிற ஒரு சூப்பர் ஸ்டார் எம்ப்ளாயி தானே. ஆனா ஜென்கெம் சொல்ற புது ஐடியா என்னன்னா, உண்மையான யூனிகார்ன் அப்படி ஒரு தனி ஆள் கிடையாது. அது ஒரு முழு டீம். ஆமா, உயர் செயல்திறன் கொண்ட ஒரே மாதிரியான மதிப்புகளோட இயங்குற ஒரு முழு டீம் தான் உண்மையான யூனிகார்ன். இந்த ஒரு சின்ன மனமாற்றம் தான் எல்லாத்துக்குமே அடிப்படை. அப்போ ஒரு கேள்வி வருது இல்லையா, ஏன் நிறைய டீம்ஸ் அவங்களோட முழு திறனையும் அடைய முடியறதில்ல? பெரும்பாலும் இதுக்கு காரணம் லீடர்ஸ் நல்ல எண்ணத்தோட செய்யற சில பொதுவான தவறுகள் தான். நீங்க கூட உங்க டீம்ல இதெல்லாம் நடக்குதான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வாங்க, அந்த தவறுகள் என்னென்னு ஒன்னொன்னா பார்க்கலாம்.
முதல் தவறு இதுதான். டீம்ல இருக்கிற ஒரு சில ஸ்டார் பர்ஃபார்மர்ஸ் மேல மட்டும் முழு கவனத்தையும் வைக்கிறது. அவங்களோட திறமைய மட்டுமே நம்பி மத்தவங்கள கண்டுக்காம விடுறது. இது ஷார்ட் டேர்ம்ல ஜெயிக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் லாங் டேர்ம்ல டீம்குள்ள தேவையில்லாத போட்டி, பிளவுகளை உருவாக்கி மொத்த டீமோட கூட்டு முயற்சியே காலி பண்ணிடும்.
ரெண்டாவது தவறு, ஒரு திசைக்காட்டியே இல்லாத கப்பல் மாதிரி. டீமோட நோக்கம் என்ன, நம்ம எல்லாரும் சேர்ந்து எதை நோக்கி போறோங்கிறதுல ஒரு தெளிவே இல்லைன்னா என்னாகும்? திறமையான ஆட்களா இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திசையில இழுப்பாங்க. கடைசில குழப்பமும் தேக்கமும் தான் மிஞ்சும்.
மூணாவது, ஒரு நல்ல கல்ச்சர் தானா உருவாகிடும் நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனா அது சுத்தமா உண்மையே இல்ல. ஒரு தோட்டத்தை மாதிரி தான் கல்ச்சரும். நாம கவனமா திட்டமிட்டு உருவாக்கணும். சும்மா அதிர்ஷ்டத்தை நம்பி விட்டா அங்க நல்ல செடிகளை விட களைகள் தான் அதிகமா முளைக்கும்.
அடுத்து மைக்ரோ மேனேஜ்மெண்ட். ஒரு லீடருக்கு தன்னோட டீம் மேல நம்பிக்கை இல்லாத போதான் இது ஆரம்பிக்குது. ஒவ்வொரு சின்ன விஷயத்துலயும் தலையிட்டு அதை இப்படி பண்ணு, இதை அப்படி பண்ணுன்னு சொல்லிட்டே இருந்தா டீம் மெம்பர்ஸோட கிரியேட்டிவிட்டி, அந்த வேலையில அவங்களுக்கு இருக்கிற ஓனர்ஷிப் இதெல்லாம் என்னாகும்? மொத்தமா நசுக்கப்பட்டு அவங்க வெறும் சொல்றத செய்யறவங்களா மாறிடுவாங்க.
கடைசியா ஃபீட்பேக், அதாவது பின்னூட்டம். இது வெறும் தப்பு கண்டுபிடிக்கிற விஷயம் இல்ல, முறையா ரெண்டு பக்கமும் பேசிக்கிறதுக்கான ஒரு வழி. அந்த மாதிரி ஒரு டூ வே கம்யூனிகேஷன் இல்லாதப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் பூதாகரமா மாறும். நல்ல நல்ல ஐடியாக்கள் யாரு காதுக்கும் போகாமலே போயிடும். இது நம்ம வளர்ச்சிக்கான கதவை நாமளே சாத்திக்கிற மாதிரி.
சரி, இதுவரைக்கும் நாம என்னென்ன தவறுகள் நடக்குதுன்னு பார்த்தோம். அதெல்லாம் போதும். இப்ப ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதிக்கு வந்திருக்கோம். இந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வந்து ஒரு யூனிகார்ன் டீம் மனப்பான்மைய எப்படி வளர்க்கறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இங்க பாருங்க, இந்த டேபிள்ல பழைய வழிமுறைக்கும் யூனிகார்ன் வழிமுறைக்கும் உள்ள வித்தியாசத்தை ரொம்ப தெளிவா காட்டியிருக்காங்க. ஸ்டார் பெர்ஃபார்மர்ஸ் மேல இருந்த கவனம் இப்போ டீமோட கூட்டு வெற்றிக்கு மாறுது. மைக்ரோ மேனேஜ்மெண்ட் போய் அவங்களுக்கே அதிகாரம் கொடுக்கறது வருது. இந்த மனமாற்றம் தான் யூனிகார்ன் டீமோட இதயமே.
ஜென் கெம் சொல்ற இந்த ஒரு வரி நம்ம பேசின எல்லாத்தையும் சுருங்கச் சொல்லுது. கல்ச்சரை ஒரு சைடு எஃபெக்டா பார்க்காதீங்க, அதை ஒரு ஸ்ட்ராட்டஜியா பாருங்க. அதாவது அது தானா நடக்கிற ஒரு விஷயம் இல்ல, நாம திட்டமிட்டு உருவாக்க வேண்டிய ஒரு விஷயம். வெறும் தியரி மட்டும் பேசினா பத்தாது இல்லையா? அதனால இதை எப்படி உங்க டீம்ல நடைமுறைப்படுத்துறதுன்னு சொல்ற ஒரு தெளிவான 5 ஸ்டெப் ஆக்ஷன் பிளானை இப்போ நாம பார்க்கலாம். இதுவும் அந்த 5 ஸ்டெப்ஸ். இது ஒரு லாஜிக்கலான பயணம் மாதிரி. முதல்ல நம்மோட மதிப்புகள் என்னன்னு ஒரு வலுவான அடித்தளம் போடுறோம். அதுக்கு மேல அதிகாரம் குடுக்கறது, கல்ச்சர், சடங்குகள்னு ஒவ்வொன்னா கட்டி எழுப்பி கடைசியா தொடர்ந்து முன்னேறதுக்கான ஒரு அமைப்பை உருவாக்குறோம்.
இதுல முதல் ஸ்டெப் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்க டீமோட ஆன்மா என்ன, அது வெறும் வார்த்தைகளா இல்லாம எல்லாரும் ஃபாலோ பண்ணக்கூடிய 3ல இருந்து 5 நடத்தைகளா மாத்தணும். இனிமே நீங்க எடுக்கிற ஒவ்வொரு முடிவுக்கும் இந்த மதிப்புகள் தான் வழிகாட்டியா இருக்கணும்.
இங்க சொல்லியிருக்கிற இந்த சடங்குகள்ங்கிற ஐடியா ரொம்ப பவர்ஃபுல். சடங்குகள்னா ஏதோ பெருசா நினைக்காதீங்க. வாரா வாரம் நம்ம வெற்றிகளை பகிர்ந்துக்கிறது, மீட்டிங் ஒரு சின்ன நன்றி சொல்றதோட ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் உங்க டீமோட மதிப்புகளை வெறும் போஸ்டரா இல்லாம தினசரி வாழ்க்கையோட ஒரு பகுதியா மாத்தும். புத்தகத்திலிருந்து வர்ற இந்த கடைசி மேற்கோள், என் டீம் கிட்ட இன்னும் நிறைய திறமை இருக்கு, ஆனா ஏதோ ஒண்ணு அவங்கள தடுக்குதுன்னு நினைக்கிற ஒவ்வொரு லீடர் கிட்டயும் நேரடியா பேசுற மாதிரி இருக்கு.
ஆக இதிலிருந்து நாம கத்துக்கிட்ட முக்கியமான பாடம் என்னன்னா, யூனிகார்ன் டீம் அதிர்ஷ்டத்துல கிடைக்காது, அதை நாம தான் கவனமா ஒரு நோக்கத்தோட உருவாக்கணும். இப்போ நீங்களே சொல்லுங்க, உங்க டீம் ஒரு யூனிகார்னா இல்ல ஒரு யூனிகார்னை உருவாக்குற பயணத்தை இன்னைக்கு நீங்க ஆரம்பிக்க போறீங்களா? உங்க முதல் ஸ்டெப் என்னவா இருக்க போகுது?